எல்லோருக்கும் வணக்கம். நாளை திங்கட்கிழமை உச்சநீதிமன்றத்துல ஆஹ் அதிமுக குறித்த வழக்கு விசாரணைக்கு வருது. அதுல இரட்டை இலை சின்னம் யாருக்கு ஒதுக்கப்படும் அல்லது ஒருவேளை முடக்கப்படுமா, அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய முடிவுகள் என்னவாக இருக்கும்? அடுத்து ஈரோடு இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னம் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? ஒன்றுபட்ட அதிமுகவாக போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? இல்ல இரண்டு அணிகளாக பிளவுபட்டு பாஜக தாமரை சின்னத்துல போட்டியிட்டு அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தை முடக்கி நாம் இதுவரை கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருந்ததை போல ஆஹ் அதிமுகவை அழித்து அதன் வாக்கு வங்கியை கைப்பற்றுகிற முயற்சியில பாரதிய ஜனதா கட்சி ஈடுபடுமா? இது எல்லாமே வந்து இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வருகிற திங்கட்கிழமை நாளை நாளை மறுநாள் நம்ம இந்த புதன்கிழமைக்குள்ள இதனுடைய அஹ் முடிவுகள் ஓரளவுக்கு வந்து வெளிவரும். நம்முடைய நோக்கம் ஒன்றுபட்ட அதிமுக, இரட்டை இலை சின்னம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எம்ஜிஆர் வழியில தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, இதுதான் அதிமுகவை வலிமை மிக்க ஒரு இயக்கமாக தேர்தல் களத்துல மக்கள் மத்தியில வழிநடத்தப்படும். ஆனா இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேருமே அவர்கள் சுயநலத்திற்காக மாறி மாறி பாஜகவிடத்துல அதிமுகவை அடிமைப்படுத்தி அவர்கள் வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் அவர்கள் சுயநலத்திற்கும் தான் இந்த இயக்கத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஏதோ பணபலத்தால் அவர்கள் வெற்றி அடைந்து விடலாம் என்று நினைத்தாலும் கூட இறுதியில் தொண்டர் பலம், வாக்காளர் பலம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதிமுக, இரட்டலை சின்னம், இதுதான் வந்து வெற்றி பெற வைக்கும் என்பதை அவர்கள் உணர வேண்டும். இப்ப நிச்சயமாக இந்த இடைத்தேர்தலில் பாஜகவுடைய சுயரூபம் ஓரளவுக்கு வெளியில வரும். இதுல தமிழ்நாடு முழுக்க அந்தந்த பகுதிகளில் இருக்கிற அதிமுக தொண்டர்களின் கருத்துக்கள் என்ன, என்ன மாதிரியான நிலைப்பாடுகளை நாம் எடுக்கணும், இந்த இயக்கம் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும். எம்ஜிஆர் தான் பிடிக்கும்பா.
இல்ல டிடிவி சாரா?
இவங்கெல்லாம் வந்து அதிமுக கட்சியை உருவாக்குனவங்க அல்ல, அதிமுக கட்சியை அழிக்கிறதுக்காக இந்த கட்சிக்குள்ள வந்து புகுந்தவங்க, சுயநலத்துக்காக இந்த கட்சிக்குள்ள புகுந்தவங்க.
ஆமா.
அதனால அதிமுக கட்சிங்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, ஆஹ் இவங்களால உருவாக்கப்பட்ட கட்சி, வளர்க்கப்பட்ட கட்சி.
என்னுடைய
அதற்கு பிறகு சசிகலாவும் சரி, ஓபிஎஸும் சரி, இபிஎஸும் சரி, அவங்க சுயநலத்துக்கு இந்த கட்சியை பயன்படுத்திக்கிறாங்களே ஒழிய தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கோ அதிமுக தொண்டனுக்கோ அவங்க வளர்ச்சிக்கோ இல்ல கட்சிக்கோ விசுவாசமா அவங்க இருந்ததில்லை. இடைத்தேர்தல் வந்து உங்களுக்கு சின்ன இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் இந்த வழக்கு இதெல்லாம் நாளைக்கு உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வரலாம், ஏதேனும் ஒரு முடிவு சொல்லலாம்.
ம்.
அதற்கு பிறகுதான் தெரியும். ஆனா என்னுடைய அனுமானம் அப்படிங்கிறது பிஜேபி தனிச்சு களமிறங்குவாங்க, அப்ப அதிமுக சின்னத்தை முடக்குவாங்க, ஓபிஎஸ் பிஜேபியோட போவாரு, எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபிக்கு பயந்து பின்னாடியே போகலாம், அல்லது தனிச்சு சுயேட்சை சின்னத்துல நிக்கலாம்.
ம். ம். ஆ.
மொத்தத்துல இந்த சுயநலவாதிகள் இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேருமே சசிகலா உள்பட அதிமுக கட்சியை சிதைக்கிறாங்களே ஒழிய அதிமுக கட்சிக்காரங்க யாரோ தலைமையில் இருங்கப்பா, எல்லாம் சண்டை இல்லாம ஒன்னா இந்த இயக்கத்தை ஒற்றுமையா வழி நடத்தினா போறோம் அப்படித்தான் எதிர்பார்க்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்ப நாளைக்கு உச்ச நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு வருது, நிச்சயமா பிஜேபி தனிச்சு போட்டிடணும்னு சொல்றாங்க.
ஆ.
பிஜேபி தனிச்சு போட்டியிட்டா ஓபிஎஸ் பிஜேபி கூட போறேன்னு சொல்லி சொல்றாங்க. ரெட்டலை சின்ன அப்ப களத்துல இருக்குமா? சண்டை போட்டுக்காம ஒன்னா இருந்தோம்னா இப்ப ஜெயிக்கலாம்.
இருக்கிறாங்க.
இல்ல நம்ம நிச்சயமா வந்து அந்த திராவிட கொள்கைகள் வழியில தான் அதிமுக நடக்கணும்.
ஆமா. ஆமா சார்.
பாஜக எதிர்ப்பு நிலையை நம்ம கைவிட்டக்கூடாது. யோகியா லேடியா அப்படின்னது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த திரா மற்றும் ஒரு திராவிட கட்சியா தான் அதிமுக செயல்படும் அப்படின்னு தான் சொன்னாரு.
கைவிட்டக்கூடாது. ஆம். அதேதான். ஆமா.
அந்த வழியில இந்த திமுகவுக்கு மாற்றான ஒரு திராவிட இயக்கமா, குடும்ப அரசியல் இல்லாத ஒரு திராவிட இயக்கமா பிஜேபி என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம்.
ஆமா. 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 ந ஆமா.
அடுத்து உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு என்ன வருதுன்னு பார்ப்போம்.
ஆ சார்.
இந்த ரெண்டையும் பார்த்துட்டு நம்ம புதன்கிழமை முடிவு பண்ணுவோம்.
அது.
இந்த தொண்டர்கள் எதுவும் பணம் செலவு பண்ணி கடனாளி ஆயிடக்கூடாது. முதல்லயே தினகரன் எல்லாத்துக்கும் பொறுப்பு போடுறேன்னு சொல்லி எல்லாரையும் செலவு பண்ண வச்சு காலி பண்ணிட்டாரு.
ஆமா.
ஒரு மிகப்பெரிய அளவுல தொண்டர்கள்ட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற அந்த கருத்தாக்கம் உருவாக்கப்படுது. அதனால நீங்க இது எல்லாமே சமூக வலைதளங்கள்ல எல்லா அதிமுக தொண்டர்களிடத்துல இதை கொண்டு போய் சேர்த்துங்க. நிச்சயமா நாளைக்கு இந்த திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்ன முடிவுகள் எடுக்கப்படுதுன்னு பார்த்துட்டு புதன்கிழமை நம்ம வந்து என்ன நிலைப்பாடு எடுக்கலாங்கிறத பேசுவோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.